சீமானுக்கு எதிராக களமிறங்கிய கிருஷ்ணசாமி குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். சம்பந்தமே இல்லாம தமிழக மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வரும்போது அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய ஒரு நபர், ஏன்னா அவருக்கு எந்த பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய seeman அவர்களுக்கு எதிராக அவர் வந்து எச்சரிக்கை விடுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இருந்தாலும் அவர் கூறிய அந்த கருத்தை நம்ம பதிவு செய்யணும். அவர் எதற்காக இப்படி கூறியிருக்கார் அப்படிங்கிறத நீங்க என்ன யோசிக்கிறீங்கிறத பின்னோட்டத்துல பதிவு பண்ணுங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ள விடயம் என்ன அப்படின்னா, கல் அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தானது. அதாவது அதனை ஆதரிக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக இந்த கல்ங்கிறது ஒரு உணவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதனால இது ஆதரிக்கிறதுங்கிறது ஒரு தவறான விஷயம். ஆனா தொடர்ச்சியாக இதையே வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்து கொண்டு வருகிறாருங்கிறத அவரு பதிவு பண்றாரு. அது மட்டும் கிடையாது, கல் உணவுங்கிறத சொல்றதோட சேர்த்து பதினைந்தாம் தேதி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த போராட்டத்திற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த எதிர்ப்பை பதிவு பண்றாரு. கல் அப்படிங்கிறது ஒரு மது மட்டும்தான், அது எப்பவும் ஒரு உணவாகாது. கல் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பொதுமக்களோட மத்தியில ஒரு தவறான கருத்தையே அவங்க பரப்பிட்டு வராங்க. கல்னால ஏற்படக்கூடிய ஆபத்து தன்மையை உணராதவர்கள் இந்த அரசியல் ரீதியான தவறை பிரச்சாரத்தையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. கல் இருக்க அனுமதித்தால் கிராமந்தோறும் நாட்டு சாராயம் காய்ச்சதெல்லாம் அதிகரிக்கும். இதன் போக்கு எப்படி எங்க போய் முடியும் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. கல் இறக்கும் போராட்டத்தை நடத்துவதும் அதை பொது வெளியிலே வந்து பாத்தீங்கன்னா குடித்து காட்டுவது அப்படிங்கிறது ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல். இதற்கு தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக தடை செய்யணும். அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய அந்த போராட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிறத கிருஷ்ணசாமி அவர்கள் கூறியிருக்காரு. கிருஷ்ணசாமி அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு கல் போராட்டத்திற்கோ இல்ல கல் சம்பந்தமான நிகழ்வுகளுக்கோ பேசி நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா சம்பந்தமே இல்லாம இப்படி ஒரு விஷயத்தை திடீர்னு வந்து அவர் பதிவு பண்ணுவதற்கான காரணம் என்ன? அதுவும் போராட்டம் அறிவித்திருப்பது யாரு அப்படின்னு தெரிந்தும் கூட இந்த விஷயத்தை பண்றாங்க. இதற்கு முன்னாடி இதே மாதிரியான இந்த கல் இறக்கும் போராட்டத்திற்கு அண்ணன் சீமானோடு சேர்ந்து பாஜகவினரும் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு வார்த்தையும் பேசாம இருந்தவர் இப்ப seeman அப்படின்னும் போது மட்டும் எதிர்ப்பு வருது அப்படின்னா அவருக்கு கல் என்பது பிரச்சனை இல்லை, வேறு ஒன்றுதான் பிரச்சனை அப்படிங்கிறது நம்மால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு போங்க.